பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு சொன்னீங்கன்னா அது பிரேக்கிங்காக கூட போட்டுக்கலாம்.
இப்போ நீங்கள் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் எதை கூட போடலாம். ரெண்டு அஜெண்டா கொடுத்துருக்கேன். ஏன்னா வெரி ஷார்ட் டைம் இனி இருக்குது. இதில் வந்து ஒன்று வந்து லோன் ஃபார் ஆல், எல்லா விவசாயியும் இந்த மாதிரி அடிஷ்னலாக கேட்டில் வாங்க லோன் கொடுக்க சொல்லிங்க. ஃபார் ஆல்,
ஓ, தமிழ்நாடு முழுவதும்.
தமிழ்நாடு முழுதும் எவ்வளோ ஃபார்மர்
மாடு வளர்ப்புக்கு நீங்கள் லோன் கொடு, ஆவின் லோன் கொடுக்குது.
கொடுக்கும், எத்தனை number application rate will give this year, that is the target. Second thing வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிள் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ். இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து nearly 40,000 people are working. இது சஸ்டைனபிளாக இல்லை, ஃபினான்ஷியல் வயபிலிட்டி இது கிடையாது. ஸோ நான் இப்போ வந்து அதுக்கு அவங்களுக்கு சில மாடல்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு பிஸ்னஸ் மாடல் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை அவன் பண்ணிட்டான்னா ஒவ்வொரு மில்க் ப்ரைமரி கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸும் அது வந்து ஒரு நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு வந்துடும். அப்படி வந்துட்டுனா village economy will get transformed. By the time milk ப்ரொக்யூர்மெண்ட்டும் நிறைய கூடும். இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்தில் 6 லேக் கூடியிருக்கு. அப்போ பீக் நம்ம பண்ணது 38. இப்போ சீசன் கொஞ்சம் டவுன் ஆகிருந்து, but I have brought it back. இன்னைக்கு 36.12 என்ன வந்திருக்கு. இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா 40 கிராஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் அதுக்கும் டார்கெட் வச்சு பண்ணிடுவோம், பிஸ்னஸையும் பண்ணிடுவோம்.
பண்ணிருக்கீங்க.
அப்படி வச்சு pricing will not be a factor.